Hi hello, welcome to our channel V N Creativities. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, சப்பாத்தி, ரோட்டி, நான், பரோட்டா, இட்லி, தோசை இது எல்லாத்துக்கூடயும் பெஸ்ட்டு சைட் டிஷ்ஷாக இருக்கக்கூடிய எம்டி சால்னா தான் பார்க்க போகிறோம். நான் இதை வந்து பணியாரத்துக்கு செஞ்சுருந்தேங்க. பணியாரத்தோட இதோட காம்பினேஷன் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். சேலம் சைட்லலாம் ரோட்டு கடையில் வந்துட்டு பணியாரத்துக்கு வந்து இந்த சால்னா தான் வந்து சைட் டிஷ்ஷாக கொடுப்பாங்க. இது அந்த பணியாரத்தோடு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க. ஓகே, ரொம்ப பேசாமல் இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வெயிட் வெயிட் அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. கூட அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்கன்னா அப்போ தான் நான் போகிற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு விரல் சைஸ் பட்டை அண்ட் மூணு வந்து லவங்கம், இது எல்லாத்தையும் ஒரு வானலில் போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிடுங்க. இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் ட்ரை ரோஸ்ட் பண்ணணும், இல்லைன்னா வந்துட்டு கருகிரும். இதை வந்து ரொம்ப நேரம் ரோஸ்ட் பண்ண வேணாம். இதுலேருந்து லைட்டாக ஒரு அரோமா வரும். அந்த அரோமா வர வரலும் இதை வந்து ரோஸ்ட் பண்ணால் போதும். இப்போ பாருங்கள், இதெல்லாம் நல்லா உப்பி வந்திருக்கு. அண்ட் இதுலேருந்து நல்லா ஒரு ஸ்மெல்லு வருது. இப்போ இதை நல்லா வறுபட்டுருச்சு. இதை வந்து எடுத்துடலாம். இப்போ இது ரெண்டையும் ஒரு சின்ன உரலில் போட்டு இதை வந்து நல்லா இடிச்சிடலாம். இது வந்து ஃபுல்லாக அரையணும் இல்லை, இந்த அளவுக்கு கொர கொரன்னு அரைஞ்சால் போதும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் முக்கால் கப் தேங்காய், ரெண்டு வரமிளகா போட்டு கொர கொரன்னு அரைச்சிக்கிறேன். அடுத்ததான் நான் வந்து ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துக்கிறேன். முக்கால் கப் தேங்காய்னா ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை இருக்கணும். அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கணும். இப்போ இது கூட தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக ஒரு வானல் எடுத்து அடுப்பில் வச்சுட்டு அது கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து இடித்து வச்சுருக்க பவுடரை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இது கூடவே வந்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துறேன். இப்போ இதையும் வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த ஒரிஜினல் குழம்புல வந்து பட்டை லவங்க பொடி வந்து ஆட் பண்ணுவாங்க. உங்ககிட்ட பட்டை லவங்க பொடி இருந்தால் கூட நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கலாம். கிட்ட அது இல்லாதனால நான் இந்த மாதிரி வறுத்து சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக வறுத்து சேர்த்தோன்னா அது வந்து ஒரு நல்ல மணம் கொடுக்கும். அடுத்ததாக இது கூடவே ஒரு அரை பெரிய வெங்காயத்தை வந்து ராவாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து இந்த மசாலாவோடு சேர்த்து நல்லா வந்து வணக்கிக்கலாம். வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. இது லைட்டாக வதங்கினதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இதில் சேர்த்துட்றேன். இப்போ இந்த புதினாவையும் வந்துட்டு லைட்டாக வதக்கி எடுத்துக்கலாம். அடுத்ததாக நான் ஒரே ஒரு தக்காளி வந்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோட ஆட் பண்ணிடலாம். இதுக்கு வந்து நல்லா பழுத்த தக்காளியே எடுங்க, அப்போ தான் வந்துட்டு டேஸ்ட் நல்லா கொடுக்கும். இப்போ இந்த தக்காளி இதோட சேர்த்து வந்து லைட்டாக வதக்கிடலாம். தக்காளி வந்து ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இதோட கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு இதை வந்து கொஞ்சமாக வதக்கி எடுத்துடலாம். தக்காளி வந்து ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக வதங்கினா போதும். இப்போ பாருங்கள், தக்காளி ஓரளவுக்கு வெந்துருச்சு. இது இந்த அளவுக்கு வெந்துட்டால் போதும். இது வந்து ரொம்ப மசியணுன்ற அவசியம் இல்லை. அடுத்தது இதில் வந்து நம்ம மசாலா பொருள் ஆட் பண்ணிடலாம். இப்போ இதில் வந்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சள் தூள் ஆட் பண்ணலாம். ஆட் பண்ணி அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது வந்து மஞ்சள் தூள் வந்து நம்ம அதிகமாக சேர்த்த வேணாம், லைட்டாக சேர்த்துனா போதும். மஞ்சள் தூள் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா இது கூடவே வந்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து நான் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணுறேன். மிளகாய்த்தூள் வந்து பார்த்து ஆட் பண்ணுங்கள், ஏன்னா நம்ம ஏற்கனவே வந்து தேங்காயோட வரமிளகா போட்டு அரைச்சிருக்கோம். எனக்கு வந்து நான் காரம் கம்மியாக சாப்பிடுவேன், அதனால் மிளகாய்த்தூள் அண்ட் வரமிளகாய் இது ரெண்டுமே கம்மியாக போட்டுக்கேன். உங்கள் காரத்துக்கேற்ப நீங்கள் கூடவோ குறைச்சோ போட்டுக்கோங்க. அடுத்ததாக இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து கறி மசால் தூள் ஆட் பண்ணுறேன். இப்போ இதையும் சேர்த்து இந்த எண்ணெயிலே வந்துட்டு நல்லா நம்ம வந்து வணக்கி விட்டுடலாம்.
நீங்கள் மசாலா பொருள் சேர்க்கும் போது நீங்கள் வந்து லோ ஃப்ளேமில் வைக்காதீங்க, ஹை ஃப்ளேம்லேயே வச்சு வதக்குங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இப்போ இதுலேருந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம். இப்போ இதில் வந்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள் சேர்த்துறேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டு இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து இது ஒரு பத்து நிமிஷம் வந்து நல்லா கொதிக்க விட்டுடலாம். நல்லா கொதிச்சு இதோட பச்சை வாசம்லாம் போகும். அப்போ தான் இதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த விழுது இந்த குழம்புல வந்து நம்ம சேர்த்துடலாம். பாருங்கள், குழம்பு வந்து எந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வந்திருக்குன்னு. இந்த அளவுக்கு அது நல்லா கொதிச்சு வரணும். அதுக்கப்புறமா இந்த தேங்காவை ஆட் பண்ணால் தான் இது வந்து நல்லாயிருக்கும். தேங்காயை ஆட் பண்ணதுக்கப்புறமா இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அடுத்து இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிடலாம். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் இதில் வந்து நிறையா தண்ணி ஊற்றுங்க. ஏன்னா நம்ம இதில் பொட்டுக்கடலை நிறையா போட்டிருக்கனால சீக்கிரம் கெட்டியாயிரும். நான் இதில் வந்துட்டு மூணு டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றிருக்கேன். பாருங்கள், இது வந்து எவ்வளோ தண்ணியாட்டம் இருக்குன்ட்டு. ஆனால் இதை வந்து கொதிச்சா எவ்வளோ கெட்டி ஆகுது அப்படின்ட்டு நீங்களே பாருங்கள். அடுத்ததாக இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு அதை வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இது வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா கொதிக்கணும். அதில் வந்து பச்சை வாசம்லாம் போகிற அளவுக்கு அதை வந்து நல்லா கொதிக்கணும். இது கொதிக்கும் போது அப்பப்போ இதை வந்து கிளறி விட்டே இருங்க, இல்லைன்னா வந்துட்டு அடி பிடிச்சிரும். இப்போ பாருங்கள், குழம்பு வந்து எவ்வளோ திக்காகுது அப்படின்ட்டு. நீங்கள் வந்து கிளறி விடும்போது ரொம்ப திக்காரமாக இருந்தால் நீங்கள் வந்து இடையில கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். குழம்பு நல்லா கொதித்து பச்சை வாசம்லாம் போயிடுச்சு. இது பாருங்கள் எவ்வளோ திக்காயிடுச்சு அப்படின்ட்டு. இப்போ நான் அந்த குழம்பை ஆஃப் பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் நான் இது மேலே வந்து கொஞ்சமாக புதினா இலைகளை வந்து சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதை தூவி விடுறேன். அவ்வளோதாங்க, நம்ம சால்னா வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்பு வந்து ஆறுனதுக்கப்புறம் இன்னும் வந்து கெட்டியாகும். அதுக்குன்னு இதை வந்து ரொம்ப தண்ணியாட்டம் வந்து ஆஃப் பண்ணிடாதீங்க. இது கொஞ்சமாவது திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நான் எங்கள் வீட்டில் பணியாரம் செஞ்சால் இந்த சால்னா தான் நான் அது கூட வைப்பேன். இந்த சால்னா ப்ளஸ் பணியாரம் இது எங்கள் வீட்டில் எல்லாத்தோட ஃபேவரெட்டுங்க.
இந்த
யூஸ்வலாக வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் ஒரே டிஷ் பிடிக்கிறது வந்து ரேர் தாங்க. ஆனால் இந்த பணியாரம் அண்ட் இந்த சால்னா வந்து எங்களோட ஒன் ஆஃப் the favourite டிஷ்ங்க. உங்கள் ஃபேமிலியில் எது ஃபேவரட் டிஷ்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே பணியாரத்தை பிச்சு இந்த சால்னாவில் முக்கி பெரட்டி சாப்பிட்டா டேஸ்ட்டு வேறு லெவலுங்க. அதை நீங்கள் அனுபவித்து பார்த்தா மட்டும்தான் புரியும். ஸோ இதை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye.